எல்லாம் வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சரித்திரத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பர்களே. அதிலே இன்றைய தினம் காரி நாயனாருடைய வரலாற்றை கூற இருக்கின்றேன். காரி நாயனார் திருக்கடவூரிலே பிறந்தவர். திருக்கடவூர் என்ற உடனே நமக்கெல்லாம் மார்க்கண்டேயர் அவருக்கு என்றும் பதினாறு என்று இறைவன் சிவபெருமான் அருள் வழங்கிய இடம் என்பது நன்றாக தெரியும். காலசங்கார மூர்த்தியாக சிவபெருமான் எழுந்தருளி யமனை சங்காரம் செய்து மார்க்கண்டேயருக்கு என்றும் பதினாறு என்று அந்த வரத்தை அருளினார் என்பது புராண வரலாறு. அந்த தளத்திலே, சிறந்த தளத்திலே பிறந்தவர் காரி நாயனார். மூன்று சமய குரவர்களினாலும் திருக்கடவூர் திருக்கோயில் பாடப்பட்டிருக்கின்றது. ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இந்த மூன்று பேர்களும் அந்த திருக்கடவூரை புகழ்ந்து பாடியிருக்கின்றார்கள். அமிர்தகடேஸ்வரர் சுவாமியினுடைய திருநாமம். அம்பிகை எல்லாருக்கும் தெரியும், அபிராமி அம்மன். அபிராமி பட்டர் என்ற அடியவருக்கு அருள் செய்த அம்பாள்தான் அபிராமி அம்மை. எல்லாரும் அபிராமி அந்தாதியை பற்றி அதிகமாக தெரிந்திருக்கிறார்கள். ஏனென்றால் மிகச்சிறந்த ஒரு புலமை மிக்க அந்த திருப்பாடல் எல்லாருக்கும் சமீப காலத்தில் அது எழுந்த காரணத்தினால அதனுடைய வரலாறு சமீப காலம் சரபோஜி மன்னர் ஆண்ட காலத்தில் அது எழுந்தது. ஆகையினால எல்லாருக்கும் தெரியும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பரன்பவர்க்கே கணம் தரும் அபிராமி கடைக்கண்களே என்று அபிராமி பட்டர் அந்த பாடிய பாடல் எல்லாருக்கும் அநேகமாக தெரியும். அட்ட வீரட்டான தலங்களில் அது ஒன்று. யமன சங்காரம் செய்த காரணத்தினால அட்ட வீரட்டான தலங்களில் அது ஒன்று.
ரொம்ப அழகா நாவுக்கரசர் பாடுவார். பெரும் புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராயி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து இதெல்லாம் செஞ்சு அங்கே சிவபெருமானை துதித்தால் அந்த சிவபெருமான் எப்படி இருப்பார்? கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. அடியவர்களுக்கு கரும்பினில் கட்டி போல்வார் அமிர்த கடேஸ்வரர். அதனால தான் அமிர்த கடேஸ்வரர் என்று அவருக்கு திருநாமம். அந்த திருத்தலத்திலே அவதாரம் செய்தவர் இந்த காரி நாயனார். இவர் சிவத்தொண்டு செய்தார். எப்படி செய்தார்னா, சாதாரண எளிமையான மறையவர் குலத்திலே பிறந்தவர் தான் இவர். மறையவர்னா அந்தணர். அந்தணர் குலத்தில் பிறந்தவர். எளிமையான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை தான் இவரால் முடியும். ஆனால் சிவனுக்கு தொண்டு செய்யணும். தொண்டு செய்யணும்னா எப்படி செய்கிறது? சிவனடியார்களை போற்றி அவர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சா சிவபெருமானுக்கு செய்த தொண்டாகும். அதை செய்யணும். அந்த சிவனடியார்கள் மனம் மகிழ்ந்து இருப்பது மாதிரி செய்யணும். நிறைய அன்னதானம் செய்யணும். அதற்கு பொருள் வேண்டும் இல்லையா? அதை பரம்பரையா சொத்து இருந்து அதன் மூலம் கிடைக்கின்ற பொருளை வைத்து கொண்டு செய்யலாம். ஆனால் இவர்கிட்ட அது இல்லை. ஆனால் ஒன்று இருந்தது. என்ன? அறிவு, புலமை, தமிழ் புலமை. திருவள்ளுவர் சொல்வார், அறிவுடையார் எல்லாம் உடையார். அறிவு இருந்தால் எல்லாம் வந்துடும் ஐயா. அறிவு மாத்திரம் இருந்தால் எல்லாம் வந்துடும். நுண்மான் நுழைமிக்க தமிழ் புலமை இந்த இந்த காரி நாயனாரிடத்தில் இருந்தது. இந்த தமிழ் புலமையை பொருளாக்கலாம். எப்படின்னு சொன்னா, காரிக்கோவை என்றொரு நூல், சிறந்த நூல். தன்னுடைய தமிழ் புலமையினாலே மூவேந்தர்கள் புகழுமாறு மூவேந்தர்கள் ஆட்சி செய்கின்ற இடத்திலே பல தமிழ் கவிதைகளை எல்லாம் அரங்கேற்றினார். பொருள் வேணும், அந்த பொருளை எவ்வாறு பெறுவது என்பது இவர் செய்தது என்னன்னா, பாடல்கள், தமிழ் பாடல்களை கொண்டு போய் மூவேந்தர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, சேரர், சோழர், பாண்டியர், இவர்களுடைய அவையிலே அரங்கேற்றினார். அவர்களெல்லாம் மனம் மகிழ்ந்து ஏராளமான நிதி குவையை அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அந்த பொருளை கொண்டு வந்து தான் மட்டும் துய்த்து மகிழ்ந்து வாழாமல் சிவனடியார்களுக்கு எல்லாம் சிறந்த தொண்டு செய்தார். கேட்காமலே கொடுத்தார். அவர்களுடைய உள்ளமெல்லாம் மகிழுமாறு கொடுத்தார். அன்னதானம் செய்தார். சரி, இதெல்லாம் எளிதில் செய்யக்கூடிய செயல்கள். அதாவது பொருள் செலவு மிக குறைந்த அளவு இருந்தாலும் செய்யலாம், சரிதானா? ஆனால் இவர் இந்த மூவேந்தர்களிடத்திலே இருந்து பெற்ற பொருளை திருக்கோயில்கள் கட்டினார். பாருங்க, அந்த காலத்தில் திருக்கோயில்கள் என்பது அரசர்கள் மட்டும் செய்யக்கூடிய செயல், சாதாரணமானவர்கள் செய்ய முடியாது. ஆனால் ஒரு தமிழ் புலவர் தன்னுடைய பொருளை வைத்துக்கொண்டு சிவாலயங்கள் எழுப்பினார். இந்த திருத்தொண்டுகளுக்கு பிறகு சிவபெருமானுடைய கைலை மலையே கைலாய மலையை நினைந்து நினைந்து காலாரச் சென்று கைலையிலே சிவபெருமானுடைய திருவடியிலே சேர்ந்தார் என்பதுதான் காரி நாயனாருடைய சிறந்த வரலாறு. அந்த வரலாற்றை கூறுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.